ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோனா, கார் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். கார் இங்கே எடுப்போமா இல்லை பார்த்துட்டு போகிறோமா என்னங்கிறது தெரியல. இப்போ தான் வந்தாங்க, யாருமே இல்லை. மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து இந்த போர்டில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ண சொன்னாங்க. இது எப்படி வந்தோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் வந்தோம். ஸோ கால் பண்ணியிருக்க வருவாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து காரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். அதிகமாக வந்து ரெட் கலர் தான் இருக்குது, அப்புறமா சில்வர் கலர் இருக்குது. பார்க்கலாம், நமக்கு பிடிச்சிருந்தா எடுக்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபைனல் ஆகிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இல்லைனாலும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கார் ஒன்று எடுத்தோன்னே எடுத்தவங்க ஊத்தன்னு வாங்க முடியாது. எதுவுமே வந்து நம்ம பொறுத்து நிதானமாக தான் வாங்க முடியும். ஸோ அமைஞ்சா பார்க்கலாம், இல்லாட்டி அடுத்தது நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். என்ன பண்ணுறதுங்க. இது எங்கேன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்து மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தாங்க நேற்று. இங்கே சிறுவள்ளூரில் சிவம் கார்ஸ். அவங்க இல்லை, ஃபோன் பண்ணியிருக்கிறோம், வருவாங்க. காரை பார்த்துட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பார்த்துட்ருப்போம். எல்லாம் ரெட் கலர் தான் அதிகமாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதுனால இங்கே வந்தோம், இல்லைன்னா கன்சல்டிங் வரமாட்டோம். இது
எது வேண்டாம்.
ஹோண்டாவா? அந்த கிராஸாக இருந்தால் தான் ஹுண்டாயா?
எப்படினாலும் இதுதான்.
இது ஸ்விஃப்டா?
ம்.
ம்,
ஏ வா, அந்த பக்கம் கேமரா.
திறக்காது.
மூணு எல்லாம் மூணு ஓனர்.
ரேட் பாரு,
ரேட் என்ன போட்டுருக்குங்க?
2008.
இதெல்லாம் இது டிவி போட முடியாது. ரெண்டரை சொல்கிறாங்க.
ரெண்டா சொல்கிறாங்களா?
இடிக்குதாம்மா அது?
வந்துட்டாங்களாட்டுக்குது, தெரியலையே.
கூட்டிட்டு போனாங்க. அதே யாருக்கும் ஃபோன் பண்ண சொன்னாங்க.